குட்டீஸ், இன்னைக்கு செகண்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸை பார்க்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கதை கதையாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ் பார்க்கலாமா? பாருங்கள், இதில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒழித்து பார்ப்பேன் டிக் செய்வேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே மேலே இருக்கிறதுல உயிரெழுத்துக்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க, கீழே வந்து மெய்யெழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. எதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த எழுத்துக்களுக்கு வந்து இருக்கக்கூடிய கட்டங்களில் நீங்கள் இந்த மாதிரி டிக் பண்ணிக்கிறணும், சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? பாருங்க, எழுத்துக்களை கொண்டு சொல் உருவாக்குவோம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே எழுத்துக்கள் நிறையா இருக்குது, உயிரெழுத்துக்கள் இருக்குது, உயிர்மெய் எழுத்துக்கள்லாம் இருக்குது. இந்த எழுத்துக்களை வச்சு இந்த மாதிரி சொல் உருவாக்கணும். பாருங்க, இது என்னது? நாய், நா இ நாய். இங்கே உழவன், உ ழா வா இன் உழவன். இதை பார்த்தீங்கன்னா இறால், இ ரா இல் இறால். இங்கே பட்டம், ப இட் டா இம் பட்டம். இங்கே பார்த்தீங்கன்னா ஓணான், ஓ நா இன் ஓணான். இங்கே மாங்காய், மா இங் கா இ மாங்காய். அடுத்து காளான், கா லா இன் காளான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆலமரம், ஆ லா மா ரா இம் ஆலமரம். அடுத்து பார்த்தீங்கன்னா கடல், கா டா இல் கடல். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்பளம், அ இ ப லா இம் அப்பளம், சரிங்களா? அந்த மாதிரி நம்ம எழுதணும். அடுத்து பாருங்க, படிப்பேன் பெயரை எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே என்ன இருக்கு? மா மாமரத்தில் மாம்பழம். இந்த படத்தை பார்க்கும்போது மாமரம், இங்கே மாம்பழம். அதே மாதிரி இங்கே என்ன இருக்குன்னா மண்ணுக்குள் விதைன்னு கொடுத்துருக்காங்களா? இது என்னது? மண். இது வந்து விதை. இதில் இருக்கிறத அப்படியே எழுதுறது. அப்புறம் ஆமையும் சுறாவும். இது வந்து ஆமை, இது வந்து சுறா. இங்கே முறுக்குடன் தேநீர். இங்கே இருக்கிறது முறுக்கு, இது வந்து தேநீர். அடுத்து பாருங்க, கடையில் கடிகாரம். இது வந்து கடை, இது கடிகாரம். அடுத்து நாயிடம் பந்து. இது வந்து நாய், இங்கே பந்து. அப்புறம் மயிலின் இறகு. இங்கே மயில், இங்கே இறகு, சரிங்களாப்பா? அடுத்து கதை செல்வம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பட அட்டைகள் நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த பட அட்டையை வச்சு நீங்கள் உங்கள் நண்பர்களோட கதை சொல்லி விளையாடுங்க, சரிங்களா? Okay, thank you.